எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதாவது கணக்கம்பட்டி சித்தர், அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய வரலாறு என்ன, இந்த கணக்கம்பட்டி சித்தர் எப்படி உருவானார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கம்பட்டி சித்தர் இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பழனியிலேருந்து சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க மறக்காமல் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு இந்த கணக்கம்பட்டி சித்தர். இந்த சாமியோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் வெளிநாட்டிலேருந்து ஒரு குடும்பம் வராங்க. ஒரு அம்மா, அப்பா, ஒரு பையன் வராங்க. அந்த பையனுக்கு பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் இல்லை. அதனால் பழனி முருகன் கோயிலுக்காக அந்த வழியாக போயிட்டுருக்கும்போது கணக்கம்பட்டி சித்தர் வந்துட்டுருக்காரு. வந்துட்டுருக்கும்போது தானாக அந்த சித்தரை பார்த்தோன்னே கார் நிற்கிதுங்க. சித்தர் என்ன சொல்கிறாரு, அந்த கடையில் போய் எனக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்க வந்து பிரியாணி இந்த மாதிரியான அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாத ஒரு ஃபேமிலி அவங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முகம் சுளிச்சிட்டு சித்தர் கேட்குறாரே அப்படின்னு சொல்லியிருக்காக போய் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனேயே அந்த சித்தர் என்ன சொல்கிறாரு, இந்த பிரியாணி பொட்டலத்தை உங்கள் பையன்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே தெரியுது அது சாம்பார் சாதமாக மாறிடுது. உடனே அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த பையனோடைய அம்மா ஓரமாக போய் நிற்கிறாங்க. நிற்கும்போது எதிர்பாராத விதமாக அவங்க மேலே ஒரு வாகனம் ஏறுவதற்காக வருது. அந்த பையன் அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா தள்ளுங்க, ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை பார்த்து அந்த குடும்பமே ஆச்சரியமாயிட்டாங்க. பையனுக்கு பேச்சாற்றலும் கிடைக்கிது, பிரியாணி வந்து சாம்பார் சாதமாக மாறுது. பார்த்த அந்த தம்பதிகள் கணக்கம்பட்டி சித்தர் வந்து உடனே மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சதுக்கப்புறம் அந்த தம்பதிகள் வந்து அவர் நின்றுட்டு போன இடத்த கும்பிட்டாங்க, வணங்கி கும்பிட்டு போனாங்க. இந்த கணக்கம்பட்டி சித்தர் கோவில் பார்த்திங்கன்னா தினமுமே பூஜை நடக்குதுங்க. காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 9 மணி வரைக்கும் இருக்குங்க. 24 மணி நேரமும் அந்த கோவிலில் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அமாவாசை பௌர்ணமிகளில் சிறப்பு பூஜையும் நடக்குதுங்க. உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற சென்று வாருங்கள்.